ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆச்சிக்கும் தாத்தாக்கும் 50 இயர் வெட்டிங் ஆனிவர்சரி. உங்களுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடைக்கு போக போறேன். ஆச்சிக்கு சாரி எடுத்தாச்சு. சாரி செமையா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தாத்தாக்கு ஷர்ட் பார்க்கலாம். தாத்தாக்கு ஷர்ட் செமையா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குது. கொஞ்சம் இன்னும் கம்மி. காலைல எல்லாம் காலி பண்ணுங்க.
அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு டே ரொம்பவே சூப்பராக போச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் நம்மளுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.
நீ கத்தி கரெக்டா திருப்பி புடி. அவங்க வெட்ட சொல்லி நீ வெட்டு, வெட்டு, வெட்டு.
ஊதவே இல்லை. அவங்களுக்கு முன்னாடி இவர் கட் பண்றத வரேன்.